கிடக்க சொல்லுது. ஓகே, என்ன பண்ணணும்? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சர்ப்ரைஸ் பண்ணணும்.
சர்வே பண்ணணுமா?
மறக்காம பெல் பட்டன் அழுத்திக்கிட்டோம். அப்புறம் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். அப்புறம் கொஷின் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்க. ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க போகிற வீடியோவுக்கு. கொஞ்சம் சொல்லுங்க, இல்லை கஷ்டமாக போயிடும். கஷ்டமாக
கொசுட்டமாக போயிடும். ஆமாம், இது ஓகே, முடிச்சிடலாமா?
நான் கஷ்டமாக போயிடும். ஓகே,
ஹாய் ஃபேமிலிஸ், எங்கடா ஏஞ்சி ஓடுற? மேகி சாப்பிட்டுட்டு இருந்தான், திடீர்னு ஏஞ்சி கிச்சன் உள்ளே ஓடுறான். எதுக்கு ஓடுறான்னு தெரில, போய் பார்த்துட்டு வரேன் நான். எதுக்கு ஓடி வந்த வேகமா? ஆ, எதுக்காக இப்போ மாவை
மேகி தோசை ரெசிபி
மாவை எடுத்து கலக்கிட்டு இருக்கான்? என்ன ரெசிபி செய்ய போறியா?
பாருங்க. வெயிட்டி
மேகி தான்டா சாப்பிட்டுட்டு இருந்தேன் இப்போ.
வெயிட்டி
வெயிட்டிஸா? என்ன வெயிட்டிஸ்?
சபக்கரக ஜோரோ
சரி, என்னதான் செய்கிறான்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் பற்ற வைமா.
நானும் நீ இப்போ அக்கா தான் வந்து பற்ற வச்சு கொடுத்துட்டாலோ, அதனால தான் நீ வச்சிட்டு இருக்கியோ, நான் வேகமாக ஓடி வரேன்.
ஐயோ,
ம், இப்போ மேகி தானே சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ அதை என்ன செஞ்ச? ஆ, சொல்ல மாட்டானாப்பா. சரி, இப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம், என்ன தான் செய்கிறேன்னு பார்க்குறேன். இப்போ என்ன தான் சார் பண்ண போகிறீங்க?
ஒரு கை மாவு எடுத்து இப்படி தட்டிக்கிட்டு
ஒரு கை மாவு இல்லை, ஒரு கரண்டி மாவு.
கொஞ்சம் மாவு கம்மி பண்ணிட்டு இவ்வளோ அளவு எடுத்துக்கலாம்.
ஆ, இவ்வளோ அளவு எடுத்து ஆ
அப்புறம் அப்படி பண்ணிட்டு அப்படியே அப்படி ஊற்றிட்டு அப்படியே அப்படி கொஞ்சம் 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 ரெண்டு இது சுற்றி ஊற்றிட்டு அப்படியே திரும்பி உள்ளே விட்டுக்கலாம்.
ம் ஆ
உள்ளே விட்டு இந்த எண்ணெயை எடுத்துட்டு அப்படியே கொஞ்சமாக எடுத்து டிங் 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 டிங்னு ஊற்றிக்கலாம்.
ஆ
ம் அது இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும்.
சரிங்க. இப்போ வந்து எனக்கு தோசை சுட சொல்லி தெரியா எனக்கே? ஆ,
இல்லைம்மா,
தோசையை திருப்பி போட்டுக்கணுமா? மேகி வச்சு என்னடா எடுத்துகிட்டு வந்து பண்ணுறேன்னா தோசையை திருப்பி போடணும்னு எனக்கே சொல்லித்தர.
இனிமேட்டு இந்த மாதிரி தான் சுட போகிறோம்.
ஆ, இந்த மாதிரி தான் சுட போகிறேன்.
மேகி செஞ்சா
நான் தான் உனக்கு மேகி எப்போனாச்சும் தானே செஞ்சு தருவேன். நான் அப்பப்போ மேகியே வாங்க மாட்டேனே உங்களுக்காகவே.
அப்படியே கொஞ்சம் சுற்றிக்கிட்டு என்னடா
ஒரு டூ வீக்ஸில் ஒரு தடவை அது மாதிரி தாங்க வாங்குவேன். ரொம்பலாம் மேகிலாம் வாங்க மாட்டேன்.
அடச்சை வா.
தோசை தோசை பாதி என்ன ஆச்சு, சுருண்டுக்குதுடா. ஓகே, ஒரு வழியாக சரி பண்ணிட்டான். இப்போ என்னதான்டா செய்ய போகிற? சீக்கிரமாக பண்ணுறா.
அடுத்து
ஓ, இதை மேகி எடுத்து தோசையில் போட போகிற.
மேகி தோசை. இதான் செய்யறது அவ்வளோ ஈஸி இல்லை.
மேகி தோசை சே.
மேகி அள்ளி வைக்கான். ம் ஓ, இதுக்காக தான் சார் மேகியை கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நைஸாக ஓடி வந்தீங்களா? நானும் திடுதிப்புன்னு அம்மா அப்படின்னா என்ன கிச்சன் உள்ள ஓடி வரானேன்னு வேகமாக வந்தேன். பார்த்தா இந்த மேகி தோசைக்காக
ஐயோ, கீழே விழுந்துடாதே.
ஏ விழுந்துட்டு மேகி தோசை என்ன ஆச்சு?
இதுக்காக தான் இவ்வளோ.
சரி, குழந்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு ட்ரை பண்ணியா இருக்கான். ஓகேடா, ஒரு வழியாக எடுத்துட்டாங்க.
அடச்சை, Maggi dosa.
Maggi dosa ready. Okay, இது பேர் தான் மேகி தோசைன்னு எங்களை ஏமாத்துறேன். ஓகே, பாய் சொல்லிடு.
மேகி நம்ம செஞ்சுட்டு அப்புறம் வந்து தோசையை சுட்டுட்டு அது போட்டு நம்ம இப்படி ஏற்றுட்டா மேகி தோசை சூப்பராக இருக்கும்.
ஊத்துதுடா, வேத்து போதுடா, வெளியே ஓடிடலான்னு. ம் செய்முறை விளக்கம் சொல்கிறது பாரு, எவ்வளோ பெரிய ஆள், செய்முறை விளக்கம் சொல்லுது. ஓகே, என்ன பண்ணணும்? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சர்ப்ரைஸ் பண்ணணும்.
சர்வே பண்ணணுமா?
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கிட்டோம். அப்புறம் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். அப்புறம் கொஷின் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்க.
ஓகே, பாய் பாய்.
பாய். யாருமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க போகிற வீடியோவுக்கு. கொஞ்சம் சொல்லுங்க, இல்லை கசுத்தமாக போயிடும். கசுத்தமாக
கொசட்டமாக போயிடும். ஆமாம், இது ஓகே, முடிச்சிடலாமா?
நான் குஷ்டமாக போயிடும். Okay, bye.